ச்சே, என்னதான் இருந்தாலும் ஒரு டைட்டில் வினர் இந்த மாதிரி நீங்கள் வந்து கெஞ்ச வச்சிருக்கலாமா? ஏங்க என்னங்க சௌந்தர்யா ஃபேன்ஸ், ஓ சாரி, சௌந்தர்யாவுடைய ப்ரௌடு ஃபேன்ஸ் வேலை வேலைக்கு உள்ளே போகிறது கிடையாது. பார்த்தீங்களா, கை தட்டுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி அங்கே வந்து ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? தப்பு இல்லையா? ஒரு டைட்டில் வின் பண்ண போகிற ஒரு போட்டியாளருக்கு கைத்தட்டல் இல்லைன்னா எப்படி மனசு கஷ்டப்படுதா இல்லையா? காசு கொடுத்துருக்காங்கல்ல, கோவம் வராதா உங்களுக்கு? ஏன்டா உங்களுக்குலாம் வந்து ஆளுக்கு தலைக்கு 200 ரூபா கொடுத்து வார வாரம் வாங்கடா கை தட்டுங்கடான்னு சொன்னால் எங்கடா போறீங்க அப்படின்ற ஒரு ஏக்கம் சௌந்தர்யாவோட முகத்தில் நல்லாவே தெரிஞ்சுது, நல்லாவே தெரிஞ்சுது. சௌந்தர்யா வந்து சொன்னாங்க, அதாவது சார் ஆடியன்ஸ்லாம் நான் எந்திரிச்சு நின்னாலே கை தட்டுவாங்க, இப்போ என்னமோ கை தட்டலை, என் மேலே கோவத்தில் இருக்காங்க போல சார் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டு தான், கரெக்டு தான் சௌந்தர்யா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆடியன்ஸ் எல்லாருமே உங்கள் மேலே கோவத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் எதுவுமே பண்ணலை, பண்ணாத ஒரு பர்சன் எப்படா இவ்வளோ தூரம் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் உங்கள் மேலே கோவமாக தான் இருக்காங்க. அதனால் ஆடியன்ஸ் உங்களுக்கு கைத்தட்ட மாட்டாங்க. இன்றைக்கி உங்களுக்கு கைத்தட்டு வராத காரணம் அவங்க ஆடியன்ஸாக இருந்தாங்களே தவிர்த்து உங்களுடைய பிஆர் கும்பல் வீட்டுக்குள்ளே வரலை. அதனால தான் எனக்கு உங்களுக்கு கைத்தட்டல் வரலை. ஒரு வாரம் உங்களுடைய ஆட்கள் வந்து இல்லை அப்படின்னு ஒன்று உங்களுக்கு அப்படி பதறுதே. பாருங்களேன், சண்டே எபிசோடில் கிளாப்ஸ் வரும். சௌந்தர்யா சொல்லிட்டாங்களே, உடனே ஆட்களை இறக்குவாங்க. ஏன்னா 2 ஷிஃப்டாக நடக்குது போல. சாட்டர்டே எபிசோடில் இருந்தவங்களாம் வீட்டுக்கு போன பிறகு தான் சண்டே எபிசோடுக்கு வேற ஆட்களை மாற்றுறாங்க போல இருக்கு. அந்த ஸ்லாட்டுக்கு இந்த ப்ரௌடு பிஆர் கும்பல் வந்து உள்ளே போகும், அப்போ கிளாப்ஸ் வரும். புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? ஜென்ரல் ஆடியன்ஸாக இருந்தால் தானே கை தட்டுவாங்க. உங்களுக்கு கை தட்டுறதெல்லாம் பிஆர் ஆச்சே, ஆடியன்ஸுக்கு தான் தெரியுதே, பார்க்குறாங்களா? நியாயமாக இருக்கக்கூடிய ஆட்கள் உங்களுக்கு எவன் கை தட்டுவான்? என்னங்க இப்போயாச்சும் உங்களுக்கு புரியுதா? என்னதான் இருந்தாலும் வாங்குற காசுக்கு விசுவாசமாக இருக்கணுமா இல்லையா? ட்விட்டரில் மட்டுமே உட்காந்து கத்திக்கிட்டு இருந்தால் போதுமா? செட்டுக்கு போய் கை தட்ட வேணாம், வாங்க நீங்க. சரி, இன்னைக்கு எபிசோடில் வந்து பெருசாக ஒன்றும் இல்லைங்க, அந்த அளவுக்கு நம்ம வந்து பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் சில விஷயங்களை பற்றி மட்டும் நம்ம பேசுவோம். இந்த வாரம் வந்து ஃபேமிலி வாரம் அப்படிங்கிறதுனால ஃபேமிலி வாரத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணாப்புல. முதல்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் கேட்குற விஷயங்கள் வந்து ஒவ்வொரு ஃபேமிலிஸும் வந்து கொடுத்த அட்வைஸ் அதெல்லாம் வந்து கேட்குறாரு. யாரெல்லாம் அந்த அட்வைஸ் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. என்ன நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கேட்கும்போது தான் ஒரு ஒருத்தராக வராருங்க. ஒரு ஒருத்தராக வரும்பொழுது தீபக் கிட்ட கேட்குறாங்க, உங்கள் பையன் வந்து சூப்பராக மெச்சூராக பேசினாப்புல. இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்கிறாங்க. ஜாக்லின் கிட்ட, ஜாக்லின் எந்திரிச்சு நிற்கும் போது கிளாப்ஸை பார்த்தீங்களா? இன்னைக்கு கிளாப்ஸ் வந்தது ரெண்டே பேர், I think 4 பேருக்கு கிளாப்ஸ் வந்தது. ஒன்று ஜாக்லினுக்கு, அப்புறம் மஞ்சரிக்கு, பவித்ரா அண்ட் முத்துக்குமரன். வேற யாருக்குமே கிளாப்ஸ் வரல. தீபக்கை விட்ட பாருங்க, தீபக். இந்த 5 பேருக்கு தான் கிளாப்ஸ் வந்தது. உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு தெரியுதா? மக்கள் கரெக்டாக சூஸ் பண்ணுறாங்க, யார் நமக்கானவங்க, யார் இந்த டாப் 5க்கு தகுதியானவங்க அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு 5 பேருக்கு தான் மக்கள் கை தட்டினாங்க பாருங்க. தீபக், மஞ்சரி, பவித்ரா. பவித்ராவும் டாப் 5ல இருக்கிறதுக்கு தகுதியான ஒரு நம்பர் தான். ஜாக்லின், முத்துக்குமரன்.
இவங்களுக்கு தான் எனக்கு Claps வந்துச்சு. அதில் தான் ஒவ்வொருத்தராக கேட்கும்போது ஜாக்லினுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் கேட்குறாங்க, ஜாக்லின் இந்த மாதிரி உங்கள் அம்மா நீங்கள் சொன்ன கதையெல்லாம் நாங்கள் வந்து கேட்டு எங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, உங்கள் அம்மாவை நாங்கள் பார்க்கணும்னு நினச்சோம், அதே மாதிரி உங்கள் அம்மாவை நாங்கள் பார்த்தோம், ரொம்ப அவங்க க்யூட்டாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லினுக்கு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும். அதில் தான் நம்ம நஞ்சுந்தனுக்கு வராங்க. நஞ்சுந்தன் அவருடைய குரலும் உங்களுடைய குரலும் ஒரே மாதிரி இருக்கே, அப்பாவுடைய குரலும் பொண்ணுடைய குரலும் ஒரே மாதிரி இருக்கேன்னு சேதுபதி கேட்க, இல்லை சார் இல்லை சார், என் குரல் வந்து ரொம்ப ஸ்பெஷல் சார், ரொம்ப யூனிக்கான குரல் சார், எங்கள் அப்பா கூட சொல்லிக்கிட்டே இருப்பார் சார், நான் சொன்னேன் சார் இந்த மாதிரி வந்து வேணா நான் வந்து வாய்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கவா அப்படின்னு கேட்கும்போது, வேணாம் வேணாம், அதுதான் உன்னுடைய அடையாளமே, அதை நீ மாற்றவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவே சொன்னார் சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தந்தை பேச்சு தவறாமல் கேட்கக்கூடிய சௌந்தர்யா, உங்கள் அப்பா பின்னாடி பேசாத முன்னாடி போய் பேசுன்னு சொன்னார், அதையும் கேட்டிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். கேட்கல, சரி ஓகே இதை வந்து சொல்கிறாங்களா. இதை சொல்லி முடிச்சிட்ட பிறகு தான் மேடம் வந்து இந்த மேட்டருக்கு வராங்க. சார் ஏன் கெஞ்சுறீங்க, சி கடைசியில் பாருங்க சௌந்தர்யா வந்து கையேந்த வச்சுட்டாங்களே இந்த சவுண்டு ஃபேன்ஸ். எங்கேயா போனீங்க? இல்லை தெரியாம எங்கே போனீங்க? அதை விட்டு உள்ளே போய் கை தட்டுறதை விட்டுது உங்களுக்கு என்னையா கிழிக்கிற வேலை? வாங்குற மறுபடியும் தான் கேட்குறேன், வாங்குற காசுக்கு கொஞ்சமாச்சும் விசுவாசமாக இருக்க வேணாமா? பாவம் பாருங்க, உங்க டைட்டில் வின்னர் வந்து அங்கே கிளாப்ஸுக்கு ஏங்குது. உடனே மேடம் வந்து என்ன தெரியுமா சொல்றாங்க, அங்க இருக்கிறவங்களாம் வந்து சும்மா சௌந்தர்யா வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. இது உடனே விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஆடியன்ஸ் கிட்ட கேட்கிறாப்புல, ஆடியன்ஸ் வந்து உடனே அவங்க சௌந்தர்யா வச்சு விளையாடுறாங்க, அவங்க ஹார்ட்டை வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டாங்க, அதனால தான் நாங்கள் கிளாப் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே மேடம் வந்து நான் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை அவங்களும் பிடிப்பாங்க பிடிச்சிருக்கோம்னு நினைச்சேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி. உடனே சௌந்தர்யா அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கும் போது அது அவங்களுக்கும் பிடிக்கும் நான் நினைச்சேன் சார், நான் வெளியில வந்து சேதுபதி சொல்றாரு அவங்க ஹார்ட்லாம் உடஞ்சி போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் வெளியில வந்து நான் ஒட்ட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரிஞ்சி கிரிஞ்சி நீ கிரிஞ்சி பண்றதுக்கெல்லாம் ஜென்ரல் ஆடியன்ஸ் கை தட்டுவானா, வந்ததெல்லாம் ஜென்ரல் ஆடியன்ஸ், அதனால உங்களுக்கு வர்றது கஷ்டம் தான், என்ன பண்றது? இப்போயாச்சும் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு கை தட்டுறதெல்லாம் உங்களுடைய வேலையாட்கள் கூலி ஆட்கள் தான். எனக்கு தெரிஞ்சு 200 ரூபா பத்தலன்னு நினைக்கிறேன், அதனால தான் இன்னைக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இவிபிக்கு போகிறதுக்கு பஸ்ஸுக்கே ஒரு 150 ரூபா கிட்ட ஆயிரும். அங்கே வந்து காலையில் இருந்து நைட்டு வரைக்கும் ஷூட்டிங் நடக்கிற வரைக்கும் அவங்க இருந்து கஷ்டம் தானே. தலைக்கு 500 ரூபா கொடுங்க, நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கும். புதுசாக பேரெல்லாம் சேர்ந்துருக்கிறீங்க, அப்போ வந்து நீங்கள் இன்னும் தாராளமாக செலவு பண்ணலாம், அவர்கிட்டயும் இருக்கும் கண்டிப்பாக, படம் வேறு பண்ணுறாரு, அதனால் சேர்ந்து செய்யுங்க, ஜெயிச்சா உங்களுக்கு தானே. ஸோ இது நடக்குதுங்க. இது நடந்துற பிறகு நெக்ஸ்ட் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ஃபேமிலி வந்து இந்த நபர்கிட்ட இதை கேட்பாங்கன்னு நான் நினச்சா நான் கேட்கல அப்படின்ற ஒரு விஷயம் எதனா இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது கூட அப்போ கூட பார்த்தீங்களா தீபக் எந்திரிச்சு இவங்க ஜாக்லினை வந்து சொன்னாப்புல, அதுக்கும் பயங்கரமான Claps. தீபக் ரொம்ப பெருமையாக தான் சொன்னார் ஜாக்லினை. என்ன சொன்னார் அப்படின்னா, என் ஒய்ஃப் வந்து ஜாக்லினை சொன்னாங்க, நான் அதை எக்ஸ்பெக்டே பண்ணலை. ஜாக்லின் வந்து ஒரு பக்காவான 100% 2 AM friend. உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நடுராத்திரியில் நீ ஃபோன் அடித்து கூப்பிட்டா கூட ஸ்பாட்டுக்கு வந்து நிற்கக்கூடிய ஒரு பர்சன், அந்த மாதிரி ஒரு ட்ரஸ்டபுளான ஒரு பர்சன். இதுதான் இங்கே முக்கியமான மேட்ரு. ஜாக்லின் அவங்களுடைய நண்பர்களுக்கு ரொம்பவே ட்ரஸ்டபுளாக இருந்திருக்காங்க. அதுதான் தீபக் அவர்களுடைய மனைவியும் சொன்னாங்க. இதைத்தான் தீபக் இந்த இடத்துல சொல்றாரு. சொல்லிட்டு கடைசியாக வந்து ஜாக்லின் வந்து தங்கச்சி அப்படிங்கிறதுனால லைட்டாக கலாய்க்கெல்லாம் செஞ்சார். அதான் சார் என்னால் நம்பவே முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். ஸோ அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு அண்ணன் தங்கச்சி பாண்டு, சரிங்களா? இப்படி ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க. ஜாக்லின் கிட்ட வராங்க. ஜாக்லின் கிட்ட வரும்பொழுது ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பயும் Claps, எல்லாம் ஆடியன்ஸ் Claps, என்ன பண்றது பாவம். அப்பயும் வந்து ஜாக்லின் என்ன சொல்றாங்க தெரியுமா? சார் நான் வந்து விஷாலை கேட்பாங்கன்னு நினைச்சேன் சார். இந்த வீட்டுக்குள்ள எனக்கும் விஷாலுக்கும் நிறைய இடங்களில் பிரச்சனை வந்திருக்கு, அவன் நிறைய என்ன வந்து சொல்லியிருக்கான். ஸோ அதெல்லாம் வந்து கேட்பாங்கன்னு நினைச்சேன். அண்ட் நான் சௌந்தர்யாவை கேட்பாங்கன்னு நினைச்சேன் சார் அப்படின்னு ஜாக்லின் மனசுக்குள்ள இருந்ததை அப்படியே ஜாக்லின் வந்து இன்னைக்கு வாயை விட்டு சொல்லிட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் சௌந்தர்யாவை கேட்பாங்கன்னு நினைச்சேன், ஏன்னா சில விஷயங்கள் இங்கே நடந்திருக்கு. ஆனால் ஜெஃப்ரியை கேட்டாங்க, ஜெஃப்ரி பண்ண விஷயங்கள் வந்து சௌந்தர்யாவும் பண்ணியிருக்காங்க, அதை வந்து கேட்பாங்கன்னு நினச்சேன். பட் ஜெஃப்ரியை கேட்டது எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா ஜெஃப்ரி இந்த மாதிரி தமக்கு பின்னாடி பேசியிருப்பான்றதை அவங்க ஜாக்லின் வந்து நினச்சி பார்க்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க சொன்னாங்க, சரிங்களா? இது போதுங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னா, ஏகப்பட்ட கிரிஞ்சான வேலைகளை சேதுபதி அவர்களே பண்ணாப்புல. அதாவது ஒன்றுமே இல்லாத ஒரு சமையல், எதுக்காக சௌந்தர்யாவுக்கு இப்படி வந்து சில இடங்களை ஹைப் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்காக சௌந்தர்யாவுக்கு இந்த மாதிரிலாம் ஹைப் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, சும்மா வெறுங்கையோடு அனுப்பக்கூடாது, ஒரு என்டர்டெய்னராக இந்த சீசனுக்கு ஒரு என்டர்டெய்னராக இருந்தாங்கப்பா அப்படின்னு வந்து கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி அனுப்பணுன்றதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா சௌந்தர்யா செஞ்சது ஒரு சமையல், அதுக்கு ஒரு புக்கை போட்டு பார்த்தீங்களா, மெனக்கெட்டு ஒரு புக்கை போட்டு சௌந்தர்யாவின் சமையல் குறிப்புகள் அப்படின்னு ஒரு புக்கை போட்டு அதில் பிளாங்க் பேஜஸ் இந்த மேடம் வந்து குறிப்புகள்லாம் எழுதணுமா? இது ஒரு வேலையா இது விஜய் டிவியில்? வர வர இந்த Vijay TV Bigg Boss show வந்து இது பிக் பாஸ் ஷோவா இல்லை லவ் ஐலண்டான்னு தெரியாமல் போய்கிட்டு இருக்கு. ஒரே காதல் காட்சிகளாக இருக்கு. முதல் ஒரு 40 நாள் வந்து எந்த விதமான லவ் சீன்ஸுமே இல்லை. அப்போ எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க, என்னடா இது இந்த சீசன்ல லவ் இல்லையா லவ் இல்லையான்னு உள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டே கேட்டாங்க. அதுக்குன்னு இப்படியாடா லவ் கொடுப்பீங்க? மொத்தமாக எல்லாவனும் பாருங்க, ஜாக்லினுக்கு ஒரு காதல், அது வந்து ரொம்ப நாகரிகமான ஒரு காதல். அதே மாதிரி சௌந்தர்யாவின் காதல் ரொம்பவே நாகரிகமான ஒரு காதல். வராங்க, ப்ரொபோஸ் பண்ணுறாங்க, வெளில போகிறாங்க, முடிஞ்சு. வெளியில் போய் அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்களோ அதை பண்ண போகிறாங்க. ஒருத்தர் இருக்காங்க, அவனை பற்றி நான் ஸ்பெஷலாக ஒரு வீடியோவில் பேசணும். நான் சீரியஸாக சொல்கிறேங்க, இந்த மொத்த பிக் பாஸ்லேயே நான் இது வரைக்கும் 8 எபிசோட் 8 சீசனும் நான் பார்த்துருக்கேன், சரிங்களா? சீசன் 1லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்துருக்கிறேன். சீசன் 1ல் ஓவியா ஆரவ் அப்படிங்கிற இரு பேர் இருந்தாங்க. அதில் வந்து ஆரவ் வந்து ஓவியாவை ஏமாற்றிப்பார், லவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே விளை வச்சு ஏமாற்றிருப்பார். அந்த ஆரவை விட ரொம்ப கேவலமான ஒரு பர்சனாக தான் நான் விஜய் விஷாலை பார்க்குறேன். விஜய் விஷால் மட்டும் இல்லை, இன்க்ளூடிங் அன்ஷிதா.
இது வரைக்கும் நடந்த 8 சீசன்லையுமே நான் பார்த்த மிகவும் கேவலமான கீழ்த்தரமான பிறவிகள் அப்படின்னா அது ஒன்று விஜய் விஷால், இன்னொன்று அன்ஷிதா. ஏன் அப்படிங்கிறத நான் தனியாக ஒரு வீடியோவில் பேசுகிறேன், இந்த வீடியோவில் நான் பேச விரும்பல, சரியா? ஸோ இது நடக்குது அந்த வீட்டுக்குள்ளே. ஏன்னா ஏன் தனி வீடியோவில் பேசுகிறேன் அப்படின்னா நிறைய இருக்குது அவங்கள பற்றி பேசுறதுக்கு, அதனால் பேசணும். ப்ளஸ் அன்ஷிதா சீரியஸ்லி அம்புட்டும் நடிப்பு தான் இல்லை, பேசுவோம், அதுக்கு தான் தனி வீடியோ வந்து நமக்கு தேவைப்படுது. அடுத்து நடக்கிறது தான் எவிக்ஷன் ப்ராசஸ். இன்னைக்கு ஒரு எவிக்ஷன் நடக்குது, நாளைக்கு ஒரு எவிக்ஷன் நடக்குது. நாளைக்கு வந்து அன்ஷிதா, இன்னைக்கு ஜெஃப்ரி. ஜெஃப்ரி எவிக்ட் ஆகிட்டார் அப்படிங்கிறத வந்து யாராலுமே நம்ப முடியல. அங்கே இருக்கிறவங்களாம் பயங்கரமான ஷாக்கு. இதில் ஒருத்தவங்க இருக்காங்க, சௌந்தர்யா நஞ்சுந்தன். நஞ்சுந்தன் வந்து ஒரே அழ, ஒரு பக்கம் அன்ஷிதா அழ. அன்ஷிதா எதுக்கு அழுகுறாங்கன்னா ஜெஃப்ரி வந்து தம்பியாமா, தம்பி வெளியில போயிட்டானாமா, அதனால அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா, சௌந்தர்யா அவங்க வந்து ஒரே அழ, பயங்கரமான அழ, பயங்கரமான அழ. அழுதுட்டு போய் ஜெஃப்ரியை கட்டி பிடிச்சிக்கிட்டு நான் விஷால் போவேன்னு தான் நினைச்சேன், ஆனால் நீ போவேன்னு நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழ. நான் என்ன கேட்குறேன்னா, யார் போனால் அப்போ விஷால் போனால் நீங்கள் ஆட மாட்டீங்க, சரி ஓகே, இது வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம். ஜெஃப்ரி போனது வந்து அன்ஃபேரா இல்லை ஃபேரான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. டாப் 5 தவிர்த்து யார் வெளில போனாலும் அது ஃபேர் தான். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக போவாங்க, இல்லை ஒரு வாரம் கழிச்சு போவாங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஜெஃப்ரியை வந்து பயங்கரமாக அழுகுறாங்க எல்லாருமே, ஜெஃப்ரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல கூட ஜெஃப்ரி பார்த்தீங்களா, அவன் வந்து எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கான், இன்க்ளூடிங் ஜாக்லினோட விஷயத்தில் பின்னாடி எவ்வளவோ பண்ணியிருக்கான். விஷ்ணுவே வந்து சௌந்தர்யாவை வாய்ஸை வந்து மார்க் பண்ணதை சொல்லிட்டு போயிருப்பாரு. ஸோ இவன் ஜாக்லினுக்கும் உண்மையாக இல்லை, சௌந்தர்யாவுக்கும் உண்மையாக இல்லை, மொத்தத்தில் இவன் யாருக்குமே உண்மையாக இல்லை. ஆரம்ப காலத்துலலாம் வந்து இவன் கேர்ள்ஸ் டீமுக்குள்ளே ரொம்பவே மிங்கலானதுக்கு காரணமே அவனே சொல்லியிருப்பான், அங்கே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை எதனா கேதர் பண்ணி இங்கே கொண்டு வந்து சொல்றதுக்கு தான் அவன் போய் சேர்ந்தானே. ஸோ இவன் யாருக்காகவும் உண்மையாக இல்லை. இதை நாமினேஷனுக்கு எதுக்கோ ஒரு இதுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க, ஸ்ட்ராட்டஜி இந்த போன வாரம் தான் நினைக்கிறேன். இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் ஒரு ஒருத்தரும் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னும் போது ஜாக்லின் வந்து சொல்லியிருப்பாங்க, இவன் வந்து வீக்லி வீக்லி ஒருத்தர் கூட பழகுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ராயன் சொல்லுவார், அதுக்கப்புறமா விளக்கமாக ஜாக்லின் வந்து சொல்லியிருப்பாங்க போன வீக்கெண்ட் எபிசோடில், சரிங்களா? அதுக்கப்புறமா தான் அதை பார்த்துட்டு தான் இவங்க ஜெஃப்ரியுடைய அம்மா வந்து இந்த வீட்டுக்குள்ளே ஜாக்லின் மேலே கருத்து முரண் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க ஷோவே ஃபுல்லாக பார்க்கல, சரியா? இதுக்கு ஜெஃப்ரி வந்து போகிறப்ப யாரை பற்றியும் அவன் வந்து தப்பாக எதுவும் பேசலை, எல்லாருக்கூடயும் சில் சில் அப்படின்ட்டு ஜாக்லினை மட்டும் போகிறப்ப வந்து சொல்லிட்டு போகிறான், ஜாக்லின் நீங்கள் வந்து அப்படி சொன்னீங்கல்ல அப்படி நான் கிடையாது, நான் வந்து யாரையும் யூஸ் பண்ணிக்கணும்னு நான் நினச்சது கிடையாது. ஜாக்லின் சொல்கிறாங்க, அது என்னை கேட்டாங்க, ஸ்ட்ராட்டஜியாக எனக்கு இது பட்டுச்சு அதுதான் சொன்னேன் அப்படின்னும் போது அதுக்கு கூட பார்த்தீங்களா போகும்போது கூட தான் மேலே ஒரு கலங்கம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக விளக்கம் கொடுக்குறன்ற பேரில் விளக்கம் கொடுத்துட்டு போகிறான். சரி, இது ஒரு பக்கம் நடக்குதா, வெளியில் போகிறாங்க. வெளில போனதுமே ஆஸ் யூஷுவல் விஜய் சேதுபதி கிட்ட பேசுகிறான், எல்லாருக்கிட்டையும் பேசுகிறான், எல்லா ஹவுஸ் மேட்ஸ்கிட்டையும் பேசுகிறான். பேசிட்டு அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பான், யார் அந்த 3 பேர் தான் சார் நான் தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஓட் பண்ண அந்த 3 பேர் யாருன்னு தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான், சரிங்களா? சொல்லியிருப்பான். இதுக்கு விஜய் சேதுபதி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, யார் ஓட் பண்ணாங்க அப்படிங்கிறது விஷயம் கிடையாது, அவங்க ஓட் பண்ணுறதுனால நீங்கள் வெளியில் போகல, மக்கள் வந்து நினச்சா மட்டும் தான் நம்ம வெளியில் போக முடியும்னு சொல்லிட்டு அந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. அந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து ஒரு வேலிடான ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான், சரிங்களா? நடக்குது. இது நடந்த பிறகு ஜெஃப்ரி போயிடுறான். போன பிறகு சௌந்தர்யாவோட பர்ஃபார்மன்ஸை ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி சௌந்தர்யாவோட பர்ஃபார்மன்ஸை ஆரம்பிச்சிட்டாங்க? ஏன்னா ஜெஃப்ரி எவிக்ட் ஆகி போகும்போது ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருந்தாங்க சௌந்தர்யா. உட்காந்துட்டு இருந்த அந்த எல்இடி ஸ்க்ரீனில் ஜெஃப்ரி அங்கே வரும்பொழுது அவன் ஒரு வார்த்தையை சொல்லிடுறான், எனக்கு ஓட் பண்ண அந்த 3 பேர் யாருன்னு தான் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றத சொல்கிறான். ஜெஃப்ரி அம்மா, ஜெஃப்ரி அம்மா நல்லா நீங்கள் பார்க்கணும், இதெல்லாம் நீங்கள் நல்லா பார்க்கணும். ஏன்னா சம்பந்தமே இல்லாமல் ஜாக்லின் மேலே வந்து ஒரு பழியை போட்டு போனீங்க தெரியுமா? ஜாக்லின் கூட என்றைக்குமே ஜெஃப்ரி வந்து போகணும்னு நினச்சதே கிடையாது. ஆனால் நீங்கள் எந்த பொண்ணை ஏஞ்சல் ஏஞ்சல் ஏஞ்சல்னு மூச்சுக்கு 300 வாட்டி சொன்னீங்களோ அந்த பொண்ணால தான் இன்னைக்கு உங்கள் பையன் வெளியில் போயிருக்கான். அந்த பொண்ணு மட்டும் காரணம் கிடையாது, அந்த பொண்ணால தான் இன்னைக்கு உங்கள் பையன் வெளியில் போயிருக்கான். அந்த பொண்ணு மட்டும் காரணம் கிடையாது. 3 பேர் யாரெல்லாம் ஓட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராயன், சௌந்தர்யா மற்றும் தீபக் அவர்கள். ஸோ இது நம்ம ஓட் பண்ணதுனால அவன் போயிட்டானேன்னு சொல்லிட்டு தீபக் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் சௌந்தர்யாவும் உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம வந்து ட்ராமான்னு சொல்றது. ஒரு பக்கம் நீங்கள் வந்து ஒருத்தரை நாமினேட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வெளியில் போகணும்னு நினச்சி தான் நீங்கள் பண்ணுறீங்க. இந்த வீட்டுக்குள்ளே அவங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு தகுதி இல்லை, அதனால அவங்க வெளியில் போகணும் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் நாமினேஷன் ப்ராசஸ் பண்ணுறீங்க. பண்ணிட்டு சௌந்தர்யாவுக்கு பயம் வந்துருச்சுங்க. என்ன பயம் வந்துருச்சு? ஜெஃப்ரி வந்து நான் அந்த 3 பேர் யாருன்றதை பார்க்கணும் அப்படின்றத சொல்லிட்டானா மறுபடியும் வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து உள்ளே வரக்கூடிய ரவுண்ட் வரும் 14th week. அந்த அன்னைக்கு வந்து ஜெஃப்ரி உள்ளே வந்தான்னு வச்சுக்கோங்களேன், சௌந்தர்யாவை செய்ய செய்யு செய்வான். அவனுக்கு அப்போ தான் புரியும் யார் எப்படி இருந்திருக்காங்க நமக்கு பின்னாடி, யார் வந்து நம்ம கூட இருந்திருக்காங்க, யார் நம்ம கூடவே இருந்து நமக்கு குழி பறிச்சிருக்காங்க அப்படிங்கிறது அப்போ தான் ஜெஃப்ரிக்கு தெரியும். இதையெல்லாம் பார்த்துட்டு வந்து எங்கள் சௌந்தர்யா மேலே கோவப்பட போறான்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும் போதே சொல்லியிருக்கலாம்ல, நான் தான் வந்து உன்னை நாமினேட் பண்ணேன்னு சொல்லி. ஜெஃப்ரி போன பிறகு கேமராவில் போய் மேடம் வந்து அழுதுகிட்டே ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. நான் வந்து அவன் நான் சாரிங்க, சௌந்தர்யா வாய்ஸ் எடுக்கலாம்னு நினச்சேன், வரமாட்டேங்குது. நான் என் வாய்ஸ்லேயே போயிடுறேன். நான் வந்து அவன் இந்த வாரம் போவான்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. அதுவும் பார்த்தீங்களா, நான் நாமினேட் பண்ண வாரம் அவன் போனது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்காக அந்த இடத்துலையும் கெத்த விடக்கூடாது. அதுக்காக நான் நாமினேட் பண்ணதுக்கெல்லாம் நான் வந்து சாரி கேட்க மாட்டேன், நான் நாமினேட் பண்ணதுக்கெல்லாம் நான் சாரி கேட்க மாட்டேன். ஆனால் நான் நாமினேட் பண்ண வாரம் அவன் வந்து போவான்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே யாரு கூட மிங்கிளாக கூட நினச்சேன், ஆனால் அவன் கூட மட்டும் மிங்கிளாயிட்டேன். என்னங்க சவுண்ட் இதெல்லாம்? அன்னைக்கு என்னன்னா ஒரு பேச்சு பேசுறீங்க, என்ன பேசுறீங்க ஞாபகம் இருக்கா? நான் இந்த வீட்டுக்குள்ளே யாரு கூடயும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆக வரல, நட்பு வளர்க்க வரல, நீங்கள் யாரும் என்னை நம்ப தேவையில்ல, நீங்கள் நம்புறதுனால எனக்கு எதுவும் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது, என்ன நான் நம்புகிறேன், ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் வெளியில தான், அப்படி இப்படின்னு உருட்டு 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 உருட்டுன்னு உருட்டுனீங்களே சவுண்டு. அப்படி உருட்டிட்டு இன்னைக்கு என்ன ஜெஃப்ரி போனோடனே அப்படி ஒரு நாடகம் எதுக்கு?
நாமினேஷன் எதுக்கு பண்ணுவாங்க? இப்போ இதை எந்த அளவுக்கு இந்த ப்ரௌடு கும்பல் வந்து பாராட்டி சீராட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ச்சே, இதாங்க மனசு. அந்த மனசு தான் சார் கடவுள். டேய் நல்லா பண்றீங்கடா, ஆனா நீங்க தாண்டா வேற லெவல். நான் வந்து இப்பயே சொல்லலாம்னு நினைக்கிறேன், அடுத்த அடுத்த சீசன்ஸ்ல வரக்கூடிய கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே சௌந்தர்யா எந்த பிஆர் டீம் வந்து அசைன் பண்ணாங்களோ அந்த பிஆர் டீம் தான் வேணும்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா நாளைக்கு நீங்க என்னதான் ஒண்ணுமே பண்ணாம படுத்து படுத்து தூங்கினாலும் மிச்சர் சாப்பிட்டாலும் அவங்க உங்களை தூக்கி டாப்ல வச்சிருவாங்க. பிஆர் கும்பலை சொல்றேன், நான் ரசிகர்களை சொல்லல, பிஆர் கும்பலை சொல்றேன். ரொம்ப ரொம்ப விசுவாசமானவர்கள், நீங்க போடக்கூடிய அந்த எலும்பு துண்டுக்கு கரெக்டா வேலை செய்யக்கூடிய ஒரு பர்சன்ஸ். அதனால தயவுசெய்து அதை பண்ணுங்க, சரிங்களா? இது ஒரே அழுக, இதை நான் நம்ப மாட்டேன், இது அம்புட்டு ஃபேக்கு. இதை ஒருவேளை ஜாக்லினோ இல்லை மஞ்சரியோ பண்ணியிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க? நம்பியிருப்பீங்களா யாராச்சும்? வாய்ப்பே கிடையாது. அடடா ஜாக்லினுக்கு தான் பேர் வச்சிருக்காங்களா டிராமா குவீனாமே, அடடா பார்த்தீங்களா டிராமா குவீன், அவங்க டிராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது எப்படிங்க நாமினேஷன்ல நாமினேட்டும் பண்ணிட்டு அவன் போறதை நினச்சி ஃபீலும் பண்ணுவீங்களா அப்படின்னு இதே கேள்வியை ஜாக்லின் பண்ணியிருந்தா கேட்டிருப்பானுங்க. அவனுங்க எல்லாருமே இப்போ சௌந்தர்யா பண்ணுவோம், அது மனசு சார், அந்த மனசு தான் சார். சௌந்தர்யா வந்து குழந்தை சார். சௌந்தர்யா வந்து கேமாக மட்டும் தான் பார்க்குறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் அங்கே கொண்டு வரல. Hats off Soundarya. இப்படியெல்லாம் பேசுவானுங்க, இப்படியெல்லாம் பேசுவானுங்க. ஆனால் ஜென்ரல் ஆடியன்ஸ் இருக்காங்களா, உள்ளுக்குள்ள உங்களுக்கு கை தட்டாமல் இருந்தாங்களே, அந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து தெரியும். நிறைய பேர் வந்து ஜாக்லினை 1 ஹவரில் காட்ட மாட்டுறாங்க, 1 ஹவரில் காட்ட மாட்டுறாங்க, அவ்வளோதான் ஜாக்லின் மதிப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய ஆளை 1 ஹவரில் காட்டுறதுனால மட்டும்தான் இவ்வளோ நாள் நீங்கள் சர்வை பண்ணியிருக்கீங்க. அதுவே ஜாக்லின் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 1 hour episode வந்து ஜாக்லின் உள்ளே இருக்கணும்னு அவசியம் இல்லை ராஜா. 12 வாரமாக நாமினேஷனுக்கு போய் 12 வாரமும் மக்களை சந்திச்சு ஓட்டை வாங்கி இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. நாமினேஷன் அதாவது 1 ஹவரில் காமிச்சா என்ன, காட்டலன்னா என்ன, லைவை பார்க்கக்கூடிய மக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. இப்போ இந்த காலத்தில் நிறைய சோசியல் மீடியா ஃபாலோ பண்ணுறாங்கல்ல, இப்போ 1 hour episode பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நல்ல விஷான் உள்ள ஆடியன்ஸும் பிக் பாஸை பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜாக்லினுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ஷோ வந்து ஒருத்தர் வந்து தராசில் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு ஷோ தான். இப்போ சௌந்தர்யாவா ஜாக்லினா அப்படின்னு நீங்கள் ஒரு தராசில் வச்சு நீங்கள் என்னெல்லாம் பார்க்கணும், இந்த வீட்டில் இந்த வீட்டினுடைய ரூல்ஸ்க்கு ஏற்ப இவங்க விளையாடி இருக்காங்களா, கேமை டாஸ்க் ஒழுங்காக விளையாடி இருக்காங்களா, அவங்களுக்காக நின்றுருக்காங்களா, மற்றவங்களுக்காக நின்றுருக்காங்களா, வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காங்களா, என்டர்டெயின் பண்ணியிருக்காங்களா, இது எல்லாமே தான் பார்ப்பாங்க. சௌந்தர்யா கிட்ட இருக்கிறது என்ன, ஒன்றே ஒன்று என்டர்டெயின்மெண்ட், கிரிஞ்சி, பத்தாததுக்கு லவ் கண்டென்ட் வேற. ஸோ ஜாக்லினை கம்பேர் பண்ணும்போது சௌந்தர்யாலாம் ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் வந்து இந்த டிராமா குயின் அப்படிங்கிற பேர் யாருக்கு? ஜாக்லினுக்கு. உண்மையான டிராமா குயின் வந்து சௌந்தர்யா தான். மனசுக்குள்ள அம்புட்டு பயம், ஜெஃப்ரி வெளியில போய் பார்த்துருவான், பார்த்தா நம்மளை தப்பா நினைப்பான், தப்பா நினைச்சா திரும்பி வந்து நம்மளை செய்வான் அப்படிங்கிறதுனால கேமரா முன்னாடி அதுவும் சொல்றாங்க, இது வருமான்னு கூட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாமே ஒரு ட்ரிக்ஸ் தான். வெளியில இருந்து பயங்கரமா கத்து கொடுத்து அமைச்சிருக்கிறாங்க சௌந்தர்யாவுக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் மேடம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு ஜெஃப்ரியோட எவிக்ஷனோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. நாளைக்கு சண்டே எபிசோட்ல தான் இன்னொரு எவிக்ஷன் நடக்க போகுது.
நிறைய ட்ராமாஸ் தாங்க இந்த வீட்டுக்குள்ளே இருக்குது. முக்கியமாக சௌந்தர்யாவோட ட்ராமாலாம் நம்மளால் பார்க்கவே முடியல, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்றைக்கி எபிசோட் ஓவராலாக வந்து இவ்வளவுதான், சுருக்கமாக தான் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் கண்டென்ட் இருக்குது, நம்ம ரொம்ப நீட்டி போக வேண்டாம். ஸோ சௌந்தர்யாவுடைய அந்த கண்ணீரை பார்க்கும்போது உங்களுக்கு அது உண்மையாக தெரியுதா? நாமினேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒருத்தன் போகிறான்னு சொல்லி அழுவுறது வந்து எந்த விதமான ஒரு மனநிலைன்னு எனக்கு தெரில. ஆமாம், நான் நாமினேட் பண்ணேன், எதுக்கு பண்ணேன், இது வீடு, அந்த கேம் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நீங்கள் நிற்கணும். உடனே அழுது ஒரு சீனை போடுறது, இதெல்லாம் இதுதான் சொல்லுவாங்க. கேட்டால் வந்து நம்ம ஒன் சைடாக பேசுகிறோன்னு வாங்க. பரவாயில்ல, இருக்கட்டும். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.